தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கட்டை பிரம்மச்சாரியான ஆஞ்சநேயர் கல்யாண ஆஞ்சநேயராக மாறிய கதையையும், திருமண தடை நீக்கும் தைலாவரம் Guduvancheri க்கு அருகில் இருக்கும் தைலாவரம் ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயர் திருக்கோவிலின் சிறப்புகளையும் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வானில் பறந்து செல்லும் வல்லமை படைத்த அனுமன் அளப்பரிய ஆற்றல் கொண்ட சூரிய தேவனிடம் கல்வி கற்க விரும்பினான். சூரிய பகவானும் அனுமன் வருங்காலத்தில் மக்களின் துன்பங்களை போக்கும் சக்தி கொண்டவன் என்பதை அறிந்து அனுமனை சீடனாக ஏற்றுக்கொண்டு ஒரு நிபந்தனையையும் விதிக்கிறார். தனது தேரின் ஓட்டத்தை எந்த காரணத்தை கொண்டும் ஒரு கணம் கூட நிறுத்த இயலாது என்றும், அனுமனது முகத்தை பார்த்துதான் தன்னால் உபதேசிக்க இயலும் என்றும் கூறுகிறார். சூரிய பகவானின் நிபந்தனைக்கு உட்பட்ட அனுமன் சூரிய பகவானின் தேருக்கு முன்புறமாக நின்று கொண்டு, அதாவது பின்புறமாக ஓடிக்கொண்டே சூரிய பகவானை பார்த்தபடி தேரின் ஓட்டத்திற்கு ஏற்ப பின்புறமாக ஓடிக்கொண்டே கல்வி பயில்கிறான் அனுமன். தன் மாணவன் பின்னோக்கி ஓடி சிரமப்படுகிறானே என்று பரிதாபப்பட்டாலும் தன் தேரோட்டத்தை நிறுத்தினால் உலகமே ஸ்தம்பித்து கோடிக்கணக்கான உயிர்கள் துன்பப்படும் என்ற கவலை சூரிய பகவானின் மனதில் எழுகிறது. ஒரு சமயம் கற்புக்கரசியான நலாயினியின் கணவன் ஒரு முனிவர் சொன்ன அறிவுரையை கேட்காமல் தாசி வீடு சென்று உல்லாசமாக இருந்திருக்கிறார். கோபம் கொண்ட முனிவரோ, நாளை சூரியன் உதிக்கும் பொழுது நீ காலமாக கடவாய் என்று சபித்து விடுகிறார். இதை அறிந்த நலாயினி, சூரியன் உதித்தால்தானே என் கணவர் மரணமடைவார் என்று சூரிய பகவானே நாளை நீ உதிக்க வேண்டாம் என்று ஆகாயத்தை பார்த்து கட்டளையிடுகிறாள். பதிவிரதையின் கட்டளைக்கு கட்டுப்படுகிறார் சூரியன். ஓயாது ஓடிக்கொண்டிருந்த சூரிய ரதம் ஒரே ஒரு நாள் நிற்கிறது. பூலோகம் செயலற்று போகிறது. ஜீவன்கள் துன்பப்பட்டன. உடனே தேவர்கள் நலாயினியை சமாதானப்படுத்தினர். சாபம் கொடுத்த முனிவரும் தன் சாபத்தை மாற்றிக்கொண்டு கானகத்திற்கு சென்று விடுகிறார். இவ்வாறு சூரியனின் ரதம் நின்றதும் பல நிகழ்வுகள் நடந்தன. சூரியனின் தேரோட்டியான அருணன் வெகு நாட்களாக தேவலோகம் சென்று அங்கு நடைபெறும் நிகழ்ச்சிகளை காண விருப்பம் கொண்டிருந்தான். இந்த ஒரு நாள் விடுமுறையை அதற்கு பயன்படுத்தி கொள்ள விரும்பினான். அதே உருவத்தில் இந்திரலோகத்திற்கு சென்றால் அனுமதி கிடைக்காது என்பதை அறிந்திருந்த அருணனோ அழகான அப்சர கன்னி வடிவெடுத்து இந்திரலோகத்திற்கு செல்கிறான். அங்கே காவலர்கள் அவனை தடுக்கிறார்கள். நான் மேனகையின் தோழியான அருணாதேவி, மேனகைக்கு ஒப்பனை செய்பவள். இன்று அவசரத்தில் சரியாக ஒப்பனை செய்யவில்லை, அதனால் முகம் களை இழந்திருக்கும் என்று காவலர்களை பார்த்து புன்னகைத்தாள் அருணாதேவி. அவளது புன்னகையில் மயங்கிய காவலர்கள் இவள் மேனகையை விட மிக அழகாக இருக்கிறாளே என்று அவளுடைய அழகை ரசித்தபடி அவள் உள்ளே செல்ல அனுமதி கொடுத்து விடுகிறார்கள். அங்கே மேனகையின் நடனத்தை ரசித்துக் கொண்டிருந்த இந்திரன் சபைக்கு உள்ளே வந்தமர்ந்த அருணாதேவியைக் கண்டு அவள் அழகில் நிலை குலைந்து விடுகிறான்.
நடனம் முடிந்ததும் எல்லோரும் சென்றுவிட அருணாதேவியை போக விடாமல் அவள் முன் வந்து நிற்கிறான் இந்திரன். பெண்களை வசப்படுத்தும் கலையில் நிபுணனாயிற்றே இந்திரன் அவளை கட்டி அணைக்கிறான். அதன் விளைவாக அழகான குழந்தை ஒன்று பிறந்தது. தேவலோகத்தில் இன கவர்ச்சிக்கு கட்டுப்பட்டால் 10 மாத கர்ப்பமெல்லாம் கிடையாது. மேனகையின் நடனத்தை காணும் ஆவலில் இங்கே வந்தேன். உண்மையில் நான் பெண் அல்ல, சூரிய தேவனின் தேரோட்டியான அருணன். அழகிய பெண் வடிவில் வந்தது இப்பொழுது வினையாகிவிட்டது. நாளை மீண்டும் நான் ஆணாகி தேரோட்டும் பணியை தொடர வேண்டும். இப்பொழுது இது தாயில்லாத குழந்தையாகிவிடுமே, என்ன செய்வது என்று வருந்தினான் பெண்ணாக இருந்த அந்த அருணன். அதற்கு இந்திரன், கவலைப்படாதே அருணாதேவி, இந்த குழந்தையை அகல்யா தேவியிடம் ஒப்படைத்துவிடு, அவள் வளர்த்து கொள்வாள் என்று ஆலோசனை கூறினான். அதன்படியே அகல்யா தேவியிடம் அந்த குழந்தையை கொடுத்துவிட்டு அருணாதேவி மீண்டும் அருணனாக மாறி சூரியலோகம் வந்தடைகிறான். மறுநாள் தேர் ஓட்டுவதற்கு வருகிறான் அருணன். அவன் முகத்தில் ஏதோ கவலை சூழ்ந்திருப்பதைக் கண்ட சூரிய பகவான், எங்கே நேற்று முழுவதும் உன்னை பார்க்க முடியவில்லையே என்று கனிவுடன் கேட்கிறார். அருணன் வெட்கத்துடன் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கூறுகிறான். அப்படியா என்று வியந்த சூரியன், நீ எடுத்த பெண் உருவத்தை நான் காண வேண்டும் என்று சொல்ல வேறு வழியின்றி அருணன் மீண்டும் அருணாதேவியாக மாறினான். அவளுடைய அழகில் மயங்கிய சூரியனும் அருணாதேவியை நெருங்கி ஆலிங்கனம் செய்தார். இப்பொழுது இன்னொரு குழந்தை அங்கே அழ ஆரம்பித்து விட்டது. மீண்டும் ஆணாக மாறிய அருணன் சூரியனிடம், தேவனே, இந்திரனும் நீங்களும் உணர்ச்சி வசப்பட்டதால் இப்பொழுது 2 தாயில்லாத குழந்தைகள் அவதரித்து விட்டனவே, இந்த குழந்தையையும் அகல்யா தேவியிடமே ஒப்படைத்து விடட்டுமா என்று சொல்லிவிட்டு அப்படியே அகல்யா தேவியிடம் கொண்டு போய் அந்த குழந்தையையும் ஒப்படைக்கிறான். கௌதம ரிஷியின் மனைவியான அகல்யா 2 குழந்தைகளையும் வளர்த்து வருகிறாள். இந்த நிலையில் அகல்யா தவம் மேற்கொள்வதற்கு விரும்புகிறாள். இந்திரனுக்கும் சூரியனுக்கும் மகனாக அவதரித்த பிள்ளைகளால் தன் மனைவியின் தவம் கெட்டுவிடக்கூடாது என்று எண்ணிய கௌதம ரிஷி அதற்கு என்ன செய்வது என்று யோசிக்கிறார். வனத்தில் குரங்கு முகமுடைய வனராஜன் ஒருவன் மகப்பேறுக்காக ஒற்றை காலில் நின்று நெடுங்காலம் தவம் செய்வதை அறிந்த கௌதம ரிஷி அந்த 2 குழந்தைகளின் முகங்களையும் வானர வடிவத்தில் மாற்றி அவன் முன் கொண்டு போய் சமர்ப்பித்தார். குழந்தைகள் அழும் குரலை கேட்டு தவம் கலைந்த வனராஜன் தன்னை போல முகம் கொண்ட 2 குழந்தைகளைக் கண்டு இறைவன் கொடுத்த வரம் இது என்று அன்புடன் 2 குழந்தைகளையும் அரவணைத்து எடுத்துச் செல்கிறான். அந்த 2 குழந்தைகளும் கிஷ்கிந்தை என்ற கானகத்தில் வளர்ந்து வருகிறது. இந்திரனின் புதல்வன்தான் வாலி, சூரியனின் மகன்தான் சுக்ரீவன். சரி, ராம காவியத்தில் இந்த இருவரும் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறார்கள். சரி, இப்பொழுது முந்தைய கதைக்கே செல்வோம். அனுமன் சூரிய பகவானிடம் பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறான். அப்பொழுது அனுமனே, நீ என் மகன் சுக்ரீவனுக்கு என்றென்றும் துணையாக இருக்க வேண்டும். உன் ஞானம் பராக்கிரமம் அனைத்தும் அவனுக்கே பயன்பட வேண்டும். இதுவே நான் எதிர்பார்க்கும் குருதட்சணை என்று சூரியன் சொல்ல அதை மனமாற ஏற்றுக்கொண்டான் அனுமன். கல்வி, இசை, கலை, வேதங்கள் என்று அனைத்தையும் அனுமனுக்கு கற்றுக் கொடுக்கிறார் சூரிய பகவான். அனைத்தையும் கற்றுணர்ந்த அனுமன் நவ வியாகரண பண்டிதன் என்ற பட்டத்தையும் பெற விரும்புகிறான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வியாகரணத்தை கற்க வேண்டுமென்றால் குடும்பஸ்தனாக இருக்க வேண்டும் என்பது நியதி. ஆகவே அனுமன் மனம் புரிந்தே ஆக வேண்டும். சூரிய தேவன் நவ வியாகரணத்தை முழுவதும் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அதற்காக தன் மகள் சுவர்ச்சலா தேவியை தன் மாணவனுக்கு, அதாவது அனுமனுக்கு திருமணம் முடித்து வைத்தார் என்கிறது சூரிய புராணம். பிரம்மச்சாரி என்று பெரும்பாலானோர் போற்றும் அனுமனின் திருமண கோலத்தை சென்னைக்கு அருகே செங்கல்பட்டு சாலையில் தைலாவரம் என்னும் திருத்தலத்தில் உள்ள ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயர் கோவிலில் நம்மால் தரிசிக்க முடிகிறது. அந்த தலத்தில் மூலவராக சுமார் 8 அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் எழுந்தருளியிருக்கிறார். அந்த கோவிலில் தனி சன்னதியில் உற்சவராக சுவர்ச்சலா தேவியுடன் பத்ம பீடத்தில் தரிசனம் தருகிறார் ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயர். 4 கரங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்திய திருக்கோலத்தில் சுவர்ச்சலா சமேத சதுர்புஜ சுபமங்களவரத ஆஞ்சநேயர் என்ற திருநாமத்தில் பக்தர்கள் வேண்டுவதை அளித்து அவரும் மகிழ்ந்து கொள்கிறார். ஆக அனுமனுக்கு குருவான சூரியனே மாமனாராகவும் ஆகியிருக்கிறார் என்கிறது சூரிய புராணம். சென்னை தாம்பரத்தை அடுத்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில்தான் அமைந்திருக்கிறது Guduvancheri. கூடுவாஞ்சேரியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் SRM கல்லூரிக்கு அருகில் அமைந்திருக்கிறது ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயர் திருக்கோவில். கடந்த 1999ஆம் ஆண்டு சென்னை நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலின் ஸ்தாபகரான ரமணி அன்னவால் அவர்களால் மூலவரான ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயரின் விக்கிரகம் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிறகு 2004இல் ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயரின் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தசகோடி ஸ்ரீ ராமநாம மணித்தூண், ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேய சுவாமி ராமநாம ஜப மண்டபம் ஆகியவையும் அமைக்கப்பட்டது. சத்குரு ஸ்ரீ நாமானந்தகிரி சுவாமி முன்னிலையில் சம்பிரோக்ஷணம் சிறப்பாக நடந்தேறியது. பத்ம பீடத்தில் நின்ற திருக்கோலம், இடது கையை இடுப்பில் வைத்திருக்க வலது கையில் கதை வைத்திருந்த நிலையில் காட்சி தருகிறார் ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர். மூலவரான இவர் இந்த திருக்கோலத்தில் தரிசனம் தர உற்சவர் சதுர்புஜங்களுடன் சங்கு சக்கரம் கதையுடன் அருகில் தன் தேவியும் சூரிய புத்திரியுமான ஸ்ரீ ஸ்வர்ச்சலா தேவியுடனும் அற்புதமாக திருக்காட்சி தருகிறார். இவருடைய திருநாமம்தான் கல்யாண ஆஞ்சநேயர்.
சனிக்கிழமைகளில் சென்னை, தாம்பரம் முதலான பல இடங்களிலிருந்து பக்தர்கள் இங்கு வந்து குவிகிறார்கள். அனுமனை தரிசித்து வாழ்வில் வளம் பல பெறுகிறார்கள். இந்த ஆலயத்திற்கு வந்து ஸ்வர்ச்சலா தேவியுடன் காட்சி தரும் ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம் கூட விரைவில் நடந்தேறி விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். திருமண தடையை நீக்கி திருமண வரமருளும் ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.